ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்கள்ட்ட சொல்ல வந்திருக்கேன் மக்களே. நம்மளுடைய Gandhi Kannadi திரைப்படம் ரிலீஸ் ஆகி அஞ்சாவது நாள் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. ரிலீஸ் ஆன தேட்டர் கம்மியாக இருந்தாலும் நீங்கள் கொடுத்த வரவேற்பு ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த படத்தை சப்போர்ட் பண்ணி இந்த படத்துக்கு தேட்டர் கொடுங்க, இந்த படத்தை வந்து தேட்டரில் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல இன்ஸ்டாகிராமில் நீங்கள் போட்ட வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கூட மக்கள் கொடுத்த வரவேற்பெல்லாம் பார்த்துட்டு நிறைய ஊரில் ரிலீஸ் ஆகாத ஊர்லேயும் ஷோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது நான் என்ன சொல்றேன்னு தெரியல. இந்த படம் அதாவது சமீபத்தில் கூட தேட்டர் விசிட்லாம் போயிட்டு இருக்கும்போது தேட்டர் ஓனர் ஒரு அண்ணா ஒருத்தவங்க சொன்னாங்க, ரொம்ப நாள் கழிச்சு தேட்டரில் கொலுசு சத்தம் கேட்குது, குடும்ப குடும்பமாக வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது நான் என்ன சொல்றேன்னு தெரியல. எந்த வித பேக்ரவுண்டுமே இல்லாமல் மக்களை மட்டும் நம்பி ஒரு படம் எடுத்து இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து அந்த படத்தை கொடுக்கும்போது மக்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு, அன்புக்கு, ஆதரவுக்கு நான் என்ன சொல்றேன்னு தெரியல. ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன், ஒட்டுமொத்த மக்களுக்கும் என்னுடைய பாதம் தொட்ட நன்றிகள், பாதம் தொட்ட நன்றிகள். நிறைய ஊரில் ரிலீஸ் ஆகலை அப்படின்லாம் சொன்னாங்க. எந்த ஊர் ரிலீஸ் ஆகலை நீங்கள் கமெண்ட்ல போனீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் ரிலீஸ் ஆகிறது நாங்கள் பிளான் பண்ணுறோம். நிச்சயமாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண ஒட்டுமொத்த பேருக்கும் ரொம்ப நன்றி. நான் இந்த இதுக்கப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லாக தேட்டர் விசிட் வந்து உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறதுக்காக நான் வரேன். ரொம்ப நன்றி மக்களே, ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப எமோஷனல் ஆகுது, ரொம்ப நன்றியாக தோணுது. Love you.